குக்கு தாத்தா தாத்தா தரவட்டி குக்கு குக்கு பொந்தலை யாரு மீன் கொத்தி குக்கு குக்கு கம்பளி பூச்சி தங்கச்சி அலர் மணிக்கொடி அங்கதமே ஒட்டார ஒட்டார சந்தனமே அதர் மணிக்கொடி அங்கதமே எங்கூரு எங்கூரு குத்தாலமே சுருக்கு பயமா வெத்தல தயமா தயம தயமா எங்க வீட்டு பயமா இந்தாண்டி பேராண்டி நண்டி சூர் அன்ன கிளி அடி அன்ன கிளி நீ ஆல மரத்துல வண்ண கிளி நல்லபடி வாழ சொல்லி இந்த மண்ணு கொடுத்தான பூர்வ கொடி நாய் நரி பூனைக்கெல்லாம்.
ஐயோ மக்கா, teacher வராங்க.
என்ன மக்களே, ஜாலியாக இருக்கீங்க போல.
எங்க தெருல ஃபங்க்ஷன் இருக்கு, நாங்க ஸ்டேஜ்ல பாட்டு பாட போறோம், அதான் பிராக்டிஸ் எடுத்துட்டு இருக்கோம்.
அப்படி என்ன பாட்டு பாட போறீங்க?
குக்கு பாட்டு teacher.
குக்கு பாட்டா? அது என்ன குக்கு பாட்டு?
அந்த பாட்டு தான் மிஸ் இப்போ ட்ரெண்டிங்.
அது என்ன பாட்டு? பாடி காட்டுங்க பாப்போம்.
பாடி காட்டுறோம் teacher. கோடியா கோடியா குக்கு குக்கு தாத்தா தாத்தா தரவட்டி குக்கு குக்கு பொந்தலை யாரே மீன் கொத்தி குக்கு குக்கு தண்ணியிலோடும் தங்கச்சி குக்கு குக்கு கம்பளி பூச்சி தங்கச்சி அலர் மணிக்கொடி அங்கதமே ஒட்டார ஒட்டார சந்தனமே அதர் மணிக்கொடி அங்கதமே எங்கூரு எங்கூரு குத்தாலமே சுருக்கு பயமா வெத்தல தயமா தயம தயமா எங்க வீட்டு பயமா இன்னாண்டி பேராண்டி எங்க வீட்டு சூராண்டி அன்ன கிளி அடி அன்ன கிளி நீ ஆல மரத்தல வண்ண கிளி நல்லபடி வாழ சொல்லி இந்த மண்ணு கொடுத்தான பூர்வ கொடி நாய் நரி பூனைக்கெல்லாம் சொல்லி கொடுத்தானே.
செமையா இருக்கு பிள்ளைங்களா.
ஐயோ மிஸ்,
என்னாச்சு என்னாச்சு?
மிஸ் யாரோ குசி விட்டாங்க மிஸ். மிஸ் மயக்கம் வர்ற மாதிரி இருக்கு மிஸ்.
ஏய், ஓவரா இது பண்ணாதடா. உனக்கு வந்தா நீ விட மாட்டியா?
ஐயோ மிஸ், இங்க ஒரே வாடை அடிக்குது. மிஸ், நான் கண்டுபிடிச்சிட்டேன்.
என்னதை கண்டுபிடிச்சா?
பிரியாணி வாடை அடிக்குது. யாருமே பிரியாணி சாப்பிடல, அப்ப நீங்க தானே மிஸ்?
சரி சரி, நீங்க படிங்க, நான் இப்போ வாரேன்.
மிஸ் எங்க மிஸ்? பாத்ரூம்க்கா? மிஸ் குசி விட்டே போகுது பாரு குண்டம்மா.